திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்ல செயல்களையே நீங்கள் செய்து வாழ்வீர்களே ஆனால் உங்களுக்கு கவலையே இல்லை. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மனக்கலக்கம் வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்த பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருச்சாய்க்காடு என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, ஆதிசேடன் என்னும் அற்புத பாம்பினுடைய நாகமணி ஒளி வீசியதனாலே இப்பெயர் பெற்றது என்று கூறுகிறார்கள். அதாவது சாய் ஒளி, இந்த ஒளிக்கு சாய் ஒளி என்றும் இது சாயாவனம் எனவும் வழங்கப்படுகிறது. சாயாவனம் சீர்காழிக்கு தென்கிழக்கே 11.5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. காவிரியுடைய வடகரை தலங்களிலே 9வது தலம். சீர்காழி, மயிலாடுதுறை ஆகிய நகரங்களிலிருந்து பூம்புகார் செல்லுகின்ற பேருந்திலே இந்த திருச்சாய்க்காடு சாயாவனம் செல்லலாம். இறைவனுடைய திருப்பெயர் அமுதேஸ்வரர் என்ன சொன்னால் சாயாவனேஸ்வரர். இறைவனுடைய பெயர் குயிலினும் நல்மொழி அம்மை, குயிலினும் நன்மொழி. தீர்த்தம் காவிரி தீர்த்தம், ஐராவத தீர்த்தம். இது கோயிலுக்கு எதிரேயே இருக்கிறது இந்த ஐராவத தீர்த்தம். உபமன்யு முனிவர் பூசித்து பேறு பெற்றனர். இந்திரனது தாயார் நாளும் வந்து இந்த திருத்தலத்தை பூசித்து வந்தார். அவருடைய கஷ்டத்தை போக்குவதற்காக இந்திரன் இந்த சிவலிங்க திருமேனியை தேவலோகத்துக்கு கொண்டு போய்விட்டால் தன் தாயாருக்கு நல்லது என்று எண்ணி தோண்டி பார்த்தான். பாதாள லோகம் வரை அவனுடைய திருமேனி சென்று இருந்ததாம். அதனாலே அவரை மீளவும் அங்கேயே எழுந்தருளச் செய்வித்தான் என்று சொல்வார்கள். சம்பந்தர் பதிகங்கள் 2, அப்பர் பதிகங்கள் 2, ஆக 4 பதிகங்கள் சாயாவனத்தை பற்றி இருக்கிறது. இத்தலத்தை ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பாடியுள்ளார். அஞ்சனம் சேர்கல்லார் அருவருக்கும் அப்பமதாய் குஞ்சி வெளுத்து உடலம் கோடாமுன் நெஞ்சமே சாய்க்காடு கூட புலம்பாது பூம்புகார் சாய்க்காடு கைதொழு நீ சார்ந்து. அப்படியே அருவருக்கும் அப்பம்னு சொல்றார், குஞ்சி வெளுத்துன்றார், உடலம் கோடான்றார். அப்படிப்பட்ட காடவர்கோன் உடைய பாடல் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பாடிய பாடல் சாயாவனம். இதில் 4வது பாடல், அதாவது 38வது பதிகம் 4வது பாடல். வரங்கள் வன்புகள் மன்னியே எந்தை மறுவார் புறங்கள் ஒன்றும் பொடிபட எய்தவன் கோயில் இரங்கல் ஓசையும் இட்டிய சரக்கொடு மீண்டி தரங்க நீள்கழி தங்கரை வைகு சாய்க்காடே. வரங்கள் பலவும் தரக்கூடிய வளமையான புகழ் பொருந்தியவர் எந்தை நம்பெருமான். பகைவனுடைய முப்புறங்களும் பொடியாகுமாறு கணை எய்து அழித்தவன் சிவபெருமான் உரையக்கூடிய கோயில் என்ற திருச்சாய்க்காடு. நெய்தல் நிலத்துக்குரிய இரங்கல் ஓசையை கொண்டதும் வணிகர்கள் சேர்த்த சரக்குகளை கொண்டு வந்து சேர்ப்பதும் ஆகிய கடலினது நீண்ட கழியின் குளிர்ந்த கரையில் அமைந்தது இந்த திருச்சாய்க்காடு. வரங்களை அருளும் நன்மையால் என்றதனாலே எய்தும் புகழ் அழியாமல் நிலை பெற்ற என் அப்பன். மறுவேர்ன பகைவர்கள், இரங்கல் ஓசை என்ன? நெய்தல் திணை உரிப்பொருளை நினைவூட்டுவது. இட்டியே பொருள் தேடி சேர்த்த சரக்கு ஈண்டு கூடி நெருங்கி தரங்கம்னு அலைகள், அதனால் அது தரங்கம் பாடின்னு சொல்லுவாங்க. நீள்தென் கழிக்கரை என்று சொல். கழிக்கரை இப்பங்கழி.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சாயாவனம் என்று வழங்குகின்ற திருச்சாய்க்காடு சென்று அங்கே சாயாவனேஸ்வரருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.